நீங்க உங்களுடைய லைஃப்ல என்டர்டெயின்மெண்ட் என்பது, பொழுதுபோக்கு என்பது என்னவா வச்சிருக்கீங்க?
ரீல்ஸ் பார்க்கறது சார்.
ரீல்ஸ்.
இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்க்கறது.
அனிமேட்டட் மூவிஸ் பார்க்கறது, நருட்டோ.
இங்கிலீஷ் சீரீஸ்லாம் பார்ப்பேன் sir. Friends, Modern Family, Victorious, இந்த மாதிரி இங்கிலீஷ் சீரீஸ்லாம் பார்ப்பேன் சார்.
ஓகே.
புக்ஸ் ரீட் பண்ணுவேன்.
என்ன புக் ரீட் பண்றீங்க?
பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ஸ், ஹேபிட்ஸ் ஃபார்மிங் பற்றி.
சைனீஸ் ட்ராமாஸ் பார்ப்பேன் சார்.
சைனீஸ் ட்ராமாவா? கொரியன் ட்ராமாவுக்கு சைனீஸ் ட்ராமாவுக்கு வித்தியாசம் இருக்கா?
ஆ, இருக்கு சார்.
இருக்கு.
நான் டோரேமான், சின்சான் அதான் சார் பார்ப்பேன்.
பொழுதுபோக்குன்னா இப்போ அதான் பாக்குறீங்களா?
ஆமாம் சார், டோரேமான், சின்சான், சோட்டா பீம்.
சோட்டா பீமா?
ஆ, வருது சார்.
என்னோட என்டர்டைன்மெண்ட் வந்து மோஸ்ட்லி நான் கொரியன் ட்ராமாஸாக தானே பார்ப்பேன். தமிழ் கொரியன் ட்ராமா தான் சார்.
கொரியன் ட்ராமாவா?
சாங்ஸ் கேட்பேன் சார். வெப் சீரிஸ் பார்ப்பேன். மணி ஈஸ்ட்டு, வெனஸ்டே. சாங்ஸ் வந்து XXXTentacion, எமினம்மு, அவங்க மாக்கிங் பேர்ட் சாங்கு, அது நியான் பிளேடு, இந்த மாதிரி சாங்ஸ் கேட்பேன். இமேஜின் ட்ராகன் சாங்ஸ் கேட்பேன்.